வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சுவாரஸ்யமான, சற்று கிசுகிசு மற்றும் பாடம் சொல்லும் கதை பார்க்கப் போறோம். கதையோட பெயர் ஓனரின் மனைவி. இது ஒரு சாதாரண மனுஷனோட வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு எழுதப்பட்ட கதை. கதையில என்ன நடக்குதுன்னு பொறுமையா கேளுங்க. கடைசியில ஒரு முக்கியமான மெசேஜும் இருக்கு. இந்த கதையோட ஹீரோ பேர் ராஜேஷ். ராஜேஷ் ஒரு 28 வயசு இளைஞன். காலேஜ் முடிச்சிட்டு வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கான். சென்னையில இருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல இருந்து மதுரைன்னு ஊருக்கு ஊர் திரிஞ்சு வேலை தேடுறான். ஆனா வேலை எங்கேயும் கிடைக்கல. வேலை இல்லாம பணமும் இல்ல, பணம் இல்லாம வீடும் கிடைக்கல. ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு, ஒரு தூக்கம்னு அவன் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில ஒரு நாள் அந்த மதுரையில ஒரு பெரிய வீட்டு முன்னாடி நின்னு யாராவது வேலை இருந்தா சொல்லுங்கன்னு கத்துறான். அப்பதான் அந்த வீட்ல இருந்து ஒரு பெண்மணி வெளியே வந்தாங்க. அவங்க பேர் லதா. 35 வயசு இருக்கும். ஆனா அவங்க முகத்துல சோர்வு, கண்ணுல களைப்பு தெரியுது. வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் சேர்ல சோர்ந்து உக்காந்துருக்காங்க. அப்போ அவங்க கணவர் ரமேஷ் வெளிய போக கிளம்பி வராரு. ரமேஷ் ஒரு பெரிய கம்பெனில மானேஜரா வேலை பார்க்கறவர். நல்ல சம்பளம், நல்ல பொசிஷன். ஆனா வீட்ல லதாவோட பேச்சு ரொம்ப கம்மி. ரமேஷ் லதாவை பார்த்து, ஏன் இப்படி சோர்ந்து போய் உக்காந்துருக்க, என்னாச்சு ன்னு கேக்குறாரு. லதா பெருமூச்சு விட்டு, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சேன், உடம்பெல்லாம் வலிக்குது, ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்றா. ரமேஷ் ஒரு குறும்பு புன்னகையோட, உடம்பு வலிக்கிற அளவுக்கு ஒண்ணு நடக்கலையே ன்னு டபுள் மீனிங்ல சொல்றார். லதா கோவமா அவரை முறைச்சு, நடந்துட்டாலும் கிழிச்சிடுவேன் ன்னு சொல்லிட்டு எழுந்து நிக்கிறா. எழுந்திரும் பேசிக்கிட்டே வெளியே வந்தப்போ ராஜேஷ் அவங்கள பார்த்து, அக்கா, மாமா, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நான் எந்த வேலையும் செஞ்சுக்குவேன், ஒரு வீடு ஒரு சாப்பாடு இருந்தா போதும்னு கெஞ்சுறான். லதா ராஜேஷை ஒரு முறை தலையிலிருந்து பாதம் வரை பார்த்துட்டு ரமேஷோட காதில மெல்ல சொல்றா, இவனை பாரு, பிச்சைக்காரன் மாதிரி இருக்கு, இவனை வேலைக்கு வச்சுக்கிட்டா குறைஞ்ச சம்பளத்துல வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சுக்கலாம். ரமேஷ் யோசிக்காம, சரி நீ வேலைக்கு வா, ஆனா என் மனைவி சொல்ற வேலையெல்லாம் செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு தன் ஆபீஸுக்கு கிளம்பிடுறார். அன்னைக்கு முதல் ராஜேஷோட வாழ்க்கை மாறிப்போச்சு. லதா அவரை வேலை வாங்குற பொறுப்ப முழுசா எடுத்துக்கிட்டா. முதல்ல வீட்டுக்கு வெளியே இருக்கிற வேலைகளை செய்யச் சொல்றா. தோட்டம் பாரு, கார் கழுவு, பால் வாங்கிட்டு வா, குப்பை கொட்டு, ராஜேஷ் ஒரு வார்த்தை பேசாம செஞ்சு தருவான். ஒரு நாள் லதா, வெயில்ல எவ்வளவு நேரம்தான் வேலை செய்வ, உள்ளவா, வீட்டு வேலை இருக்குன்னு உள்ள கூட்டிட்டு போறா. ராஜேஷ் உள்ள போனதும் வீட்டு வேலைன்னு நினைச்சு துடைக்க, பெருக்க, பாத்திரம் கழுவன்னு ஆரம்பிக்கிறான். ஆனா லதா அப்படி விடல. ராஜேஷ்னா, இங்க வா, என் கை ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடுன்னு சொல்றா. ராஜேஷ் தயங்கினாலும் வேலை போயிடுமோன்னு பயந்து அமுக்கி விடுறான். மறுநாள் கால் வலிக்குது, அமுக்கி விடுன்னு சொல்றா. ராஜேஷ் அமுக்கி விடுறான். நாளாக நாளாக லதாவோட வேலைகள் மாற ஆரம்பிச்சது. தலைவலி வருது, மசாஜ் பண்ணு, முதுகு வலிக்குது, அமுக்கி விடுன்னு ஆரம்பிச்சு படிப்படியா ராஜேஷ் லதாவோட பர்சனல் அசிஸ்டன்ட் ஆனா. வீட்டு வேலை மறந்து லதாவுக்கு மட்டும் வேலை செய்ய ஆரம்பிச்சான். ராஜேஷுக்கு இப்போ வீடு கிடைச்சது, சாப்பாடு கிடைச்சது, சம்பளமும் கிடைச்சது. ஆனா அவன் இப்போ லதாவோட தேவைகளை பூர்த்தி செய்யறவனா மாறிட்டான். லதா அவன தம்பின்னு கூப்பிட ஆரம்பிச்சா. தம்பி, இந்தா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. தம்பி, என் புடவை எடுத்துதான்னு ஆர்டர் போட ஆரம்பிச்சா. இதெல்லாம் ரமேஷுக்கு தெரியாம இல்ல. ஒரு நாள் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்த ரமேஷ் லதா ராஜேஷோட காலை அமுக்க வச்சுட்டு உட்கார்ந்திருக்கிறத பாக்குறார். அவர் கோவம் அடைஞ்சு, இது என்னடா நடக்குது? இவனை வேலைக்கு வச்சது வீட்டு வேலை செய்யத்தானே, இப்போ நீயே இவனுக்கு வேலை செய்யற மாதிரி ஆயிடுச்சேன்னு கத்துறார். லதா பயமில்லாம எழுந்து, ஆமா, நான் தான் இவனுக்கு வேலை செய்யறேன். ஏன்னா இவன் எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு தரான். நீ என்ன பண்ண? கல்யாணம் பண்ணி 10 வருஷமாச்சு. ஒரு நாளாவது என்ன மனைவியா நடத்தினியா? என்ன வீட்டு வேலைக்காரி மாதிரி தான் நடத்தின. நான் கெஞ்சி கேட்டப்ப எல்லாம் வேலை இருக்கு, டயர்டா இருக்குன்னு சொல்லி ஓரமா நின்னிய. இவன் வெயில்ல வேலை செய்வான், உள்ள வேலை செய்வான், எனக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு தருவான். அதனால நான் இவனை வச்சுக்குவேன். உனக்கு பிடிக்கலேனா நீ போ அன்னு சொல்லிட்டு ரமேஷ வீட்டை விட்டு துரத்துறா. ரமேஷ் அதிர்ச்சியில நிக்கிறார். நான் டிவோர்ஸ் கேக்குறேன் சொல்றார். லதா சிரிச்சு, டிவோர்ஸா? நீதானே என்ன டிவோர்ஸ் பண்ணிட்ட மாதிரி நடந்துகிட்ட, இப்போ நான் உன்னை டிவோர்ஸ் பண்றேன்னு சொல்லி ரமேஷோட பைகளை எல்லாம் வெளியே தூக்கி போடுறா. ராஜேஷ் இப்போ அந்த வீட்டோட முதல் ஆள். லதா அவனை தம்பின்னு கூப்பிடுறது டார்லிங் ஆனது. வீடு, வேலை, சம்பளம், கவனிப்பு எல்லாம் ராஜேஷுக்கு கிடைச்சது. ஆனா ரமேஷ் அவர் இப்போ வீடு தேடி அலையிறார். கதையிலிருந்து என்ன தெரியுது? கட்டின மனைவிய கண்கலங்காம பாத்துக்கோங்க மக்களே. அவளோட உழைப்ப மதிக்கணும், அவளோட தேவைகளை புரிஞ்சுக்கணும். இல்லைனா இந்த கதைல நடந்த மாதிரி நாளைக்கு உங்க வீட்டுலயும் நடக்கும். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா. அடுத்த கதையில சந்திப்போம். வணக்கம்.